நீங்கள் எனக்கு நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வரணும். ஸோ இந்த டைமில் உங்கள் ஹெல்த்துக்கு ரெஸ்ட்டு தான் முக்கியம். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. இந்த 2 மாதமும் நீங்கள் ரெஸ்ட்டை தவிர வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. மறுபடியும் உங்கள் ஹெல்த்து ஃபஸ்ட்டு இம்ப்ரூவ் ஆகணும், அதுதான் எனக்கு வேணும். உங்களுக்கு புரியுதா என்று அவன் சொல்ல, கண்டிப்பாக சார், நீங்கள் என்னை தப்பாக நினைக்காத வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுலயே எனக்கு பாதி குணமடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நான் சீக்கிரமே க்யூர் ஆகிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் கம்ப்ளீட்டாக நான் முடிச்சு கொடுப்பேன் <laughs> என்று சிரித்து கொண்டே சொன்னான் நந்தகுமார். விக்ரம் அவனுக்கு பதிலுக்கு புன்னகைக்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்னை அட்டாக் பண்ணது முழுக்க முழுக்க அந்த லத்தீன் குரூப்ஸ் தான். அதில் எனக்கு எந்த ஒரு டவுட்ஸும் இல்லை. அவங்க என்னோட கம்பெனி எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஒப்படைக்க சொல்லி மிரட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டை அவங்க கைவசப்படுத்திக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் நான் எதுக்குமே மசிஞ்சு கொடுக்காததால என்னை இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க என்று சொல்ல, அதை கேட்ட விக்ரம் ராக்கெட் ராஜாவுக்கு கோபம் வந்தது. தன்னுள் இருக்கும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவன் நிதானமான குரலில் நந்தகுமாரிடம், இங்க பாரு நந்தா, இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு சீக்கிரத்தில் நான் கொண்டு வரேன். நீ இதை நினைச்சு எதுவும் டென்ஷன் ஆக வேண்டாம். நான் சொன்ன மாதிரி நீ ரெஸ்ட் மட்டும் எடு, ஓகேவா? Take rest. நாங்கள் இப்போ கிளம்புறோம், அப்புறம் வந்து பார்க்குறோம் என்று சொல்லிவிட்டு விக்ரம் அங்கிருந்து நகர, லூசிஃபரும் ராக்கெட் ராஜாவும் அவனுக்கு ஆறுதலாக 2 வார்த்தைகளை சொல்லிவிட்டு வெளியே வந்தனர். ரூமுக்கு வெளியே விக்ரம் ஒரு சேரில் அமர்ந்து எதையோ யோசித்துக் கொண்டிருக்க, அவன் அருகில் வந்த ராக்கெட் ராஜா விக்ரமிடம், விக்ரம் சார், நந்தகுமார் சொன்னதை நீங்க கேட்டீங்களே? அந்த லத்தீன் குரூப்ஸ் தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் நம்ம 3 பேரையும் சேம் டைம்ல அட்டாக் பண்ணாங்கன்னு தெரிஞ்சப்போ ஒருவேளை அவங்களா தான் இருப்பாங்களோன்னு அப்படின்ற ஒரு சின்ன டவுட் எனக்குள்ள இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம நந்தாவே ஓப்பனா அது அவங்க தான் இவ்வளவு கிளியரா சொன்னதுக்கு அப்புறமும் இதுக்கு மேல நம்ம சந்தேகப்பட்டு எந்த ஒரு அவசியமே இல்லை. கன்ஃபார்ம் அவங்க தான் நம்மளை அட்டாக் பண்றதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் அந்த லத்தீன் குரூப்ஸை நம்ம விட்டு வைக்கிறது நல்லதே கிடையாது. ஒரு ஒரு ஆளையா தேடி அவங்களுக்கு நாம யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவங்க நம்மளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால கையில கிடைக்கிறவங்க எல்லாரையுமே வெட்டி வீழ்த்துறது தான் எனக்கு சரின்னு தோணுது. அப்பதான் அந்த ஹெட்டு வெளியே வருவான்னு எனக்கு தோணுது விக்ரம் சார் என்று அவன் சொல்ல, உண்மையாவே உன்னோட கணிப்பு கரெக்ட் தான் ராக்கெட் ராஜா. இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். நீ நந்தகுமாருக்கு எப்பவுமே அவனை சுத்தி 20 பேரை பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணு. நந்தகுமாரை எப்பவுமே யாருமே வந்து அட்டாக் பண்ணக்கூடாது. அவங்க நம்மளை கொல்லணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலில் இப்படி கிடக்கிற நந்தகுமாரை அவங்க ஈஸியாக சாகடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு அவங்க இங்கே வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால இங்கே செக்யூரிட்டி சர்வீஸ் ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்கணும். நந்தகுமாருக்கு எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாது. அதே சமயம் நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேவா? நான் சொன்ன மாதிரி எல்லா ப்ராசஸும் அரேஞ்ச் பண்ணிடுங்க.
எனி டைம் இங்கே ஃபுல் செக்யூரிட்டிஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க என்று சொன்னவன், ஆமா ராஜா, இப்போ அந்த லத்தீன் குரூப்ஸோட செக்யூரிட்டி சர்வீஸ் பத்தி ஏதாவது தெரியுமா? அந்த கன் ஷூட் பண்ண வந்தாங்களே அவங்கள பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் என்று கேட்க, அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் நான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். இதுல ரொம்ப நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த செக்யூரிட்டி சர்வீஸோட தலைவன் இப்போ இங்க இல்லை. அங்க எல்லாருமே இப்போ ராஜா இல்லாத சிப்பாய் மாதிரி தான் அவங்க எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நாம அட்டாக் பண்ணோம்னா அவங்கள அடிச்சு தூக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் என்று அவன் சொல்ல, <laughs> இது போதுமே, அசால்ட்டா தட்டி தூக்கிடலாமே, கெட்ட பய சார் இந்த விக்ரம் என்று சொல்லிக்கொண்டே அவன் சிரிக்க, அவன் முகத்தில் சிரிப்பை பார்த்த ராக்கெட் ராஜா லூசிஃபர் முகத்திலும் புன்னகை தவள ஆரம்பித்தது. அதன் பின் லூசிஃபர், ராக்கெட் ராஜா, விக்ரம் என மூன்று பேரும் லத்தீன் குடும்பத்தை பற்றி மிக தீவிரமாக ஏதோ பேச ஆரம்பித்தனர். அதே சமயம் இங்கே சுரபி தனது ஆபீஸ் கேன்டீனில் அமர்ந்திருக்க, அவளுக்கு எதிரே இருந்த சேரில் ஜேம்ஸ் அமர்ந்திருந்தான். இவன் எதுக்காக இப்போ இங்க வந்திருக்கான்? நேத்து விக்ரமோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்தான். ஆனா விக்ரம் அவன் என் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு தானே சொன்னான். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நேத்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்தவன் இன்னைக்கு லத்தீன் குரூப்ல ஒன் ஆஃப் the பார்ட்னர்னு சொல்லி வந்து உக்காந்துருக்கான். எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று மனதிற்குள் குழம்பியவள் அவனை பார்த்து, மிஸ்டர், நீங்க என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டாள். ஏன் சுரபி, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கு இன்னும் புரியலையா? இன்னைக்கு மார்னிங் உன் கம்பெனியோட ஷேர் ஒட்டு மொத்தமாக டவுன் ஆச்சு, ஞாபகம் இருக்கா? நான் தான் என்னோட ஆளுங்களை அனுப்பி உன்னோட ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட இருக்கிற ஷேர் எல்லாத்தையும் வாங்கிட்டேன் என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, இவன் எதுக்காக இப்படி பண்ணணும் என்று யோசித்தவள் அவனிடம், ஆமா மிஸ்டர், நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணணும் என்று கேட்க, நான் இந்த மாதிரிலாம் பண்ணாதானே நீ என்னோட வேல்யூ பத்தியும் என்னோட லெவலை பத்தியும் புரிஞ்சுப்ப என்று மிகவும் பெருமையாக சிரித்து கொண்டே சொன்னான். அவன் எதற்காக இதையெல்லாம் செய்தான், இப்பொழுது எதற்காக இதை பற்றி பேசுகிறான் என்பதை ஓரளவுக்கு சுரபியால் புரிந்து கொள்ள முடிந்தது. உடனே தனது முகத்தை கடுமையாக மாற்றியவள், ஓகே ஜேம்ஸ், உன்னால என்ன பண்ண முடியுமோ, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை தாராளமா பண்ணிக்கோ என்று சொன்னவள் அங்கிருந்து கிளம்பி போக போன சமயம் அவளை தடுத்து நிறுத்திய ஜேம்ஸ், இங்க பாரு சுரபி, ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ இங்கிருந்து கிளம்பு. உண்மையாவே உன்னுடைய திறமையை கண்டு நான் வியக்கிறேன். உன்னோட இந்த வயசுல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் இப்ப ஏதேதோ பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு காலத்தை ஓட்டுனா போதும்னு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க மத்தியில நீ தனி ஒரு ஆளா நின்று இந்த கம்பெனியை ஹை லெவலுக்கு எடுத்துட்டு போக நினைச்சி இவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்திருக்க. உண்மையாவே இதை நான் அப்ரிஷியேட் பண்றேன். ஆனா இப்போ லத்தீன் குரூப்ஸோட நீ ஜாயின் பண்ணிக்கிட்டனா நீ ஒரு பிரில்லியன்ட்டுன்னு நான் ஏத்துக்குவேன். இல்ல அந்த விக்ரம் உனக்கு துணையா இருக்கிறான், அவனுக்கு துணையா நந்தகுமார் இருக்கான், அப்படி இப்படின்னு ஏதாவது மனசுக்குள்ள தைரியத்தை வச்சுக்கிட்டு நீ திமிரா பண்ணிக்கிட்டு இருந்தனா உன்னோட சக்சஸ் இன்னையோட ஸ்டாப் ஆயிடும். ஏன் தெரியுமா?
நீ இத்தனை நாளா யாரை ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு, உங்களுக்கு பக்கபலமா இருக்கிற ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்தியோ அந்த நந்தகுமார் என்னோட ஆளுங்க கையாலேயே சுடப்பட்டு இப்ப ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அவன் உயிர் பொழைப்பானா இல்லையான்னு கூட சரியா தெரியல. டாக்டர்ஸ் அவன் இப்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்கான்னு வேற சொல்லிட்டாங்க. ஆனா இது எதுவும் தெரியாம நீ பேசாம பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க என்று சிரித்துக்கொண்டே அவன் சொல்ல, அதை கேட்டு சுரபியின் முகத்தில் அத்தனை ஒரு ஆச்சரியம். என்னது, நந்தகுமார் தாக்கப்பட்டாரா? அவரை ஷூட் பண்ணிட்டாங்களா? எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியலையே, ஐயோ கடவுளே என்று அவள் மனதிற்குள் பதற அந்த வெளிப்பாடு அவள் முகத்திலும் தெரிய ஆரம்பித்தது. அதை பார்த்து சிரித்தவன், <laughs> உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தாலே உனக்கு இப்ப வர எந்த ஒரு நியூஸும் வந்து இருக்கல போல. நந்தகுமாருக்கு நடந்ததே தெரியலனா அப்போ விக்ரமுக்கு நடந்ததும் எதுவுமே உனக்கு இன்னும் தெரியாது தானே என்று அவன் கேட்க, அதை கேட்டவளின் முகத்தில் இருந்த பதட்டம் இப்பொழுது மிக அதிகமாக மாறியது. இதயம் படபடவென துடிக்க ஆரம்பித்தது. அவனிடம், விக்ரம்க்கு என்னாச்சு என்று அவள் மிகவும் பதட்டமாக கேட்க, இருந்தாதானே, அவன் இப்ப செத்து போயிட்டான் சுரபி, அது உனக்கு தெரியாதா என்ன? உனக்கு அது தெரியாது, என் ஆளுங்க அவனை கொன்னுட்டாங்க என்று சொல்ல அதை கேட்ட சுரபிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. ஏ ஜேம்ஸ், என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் பத்தி நீ இந்த மாதிரி பேசுவ? இப்போ உன்னை மீட் பண்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் விக்ரம் கிட்ட பேசிட்டு வந்தேன். தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் பேசி என்னை பயமுறுத்தி உன்னோட வழிக்கு கொண்டு வரலாம்னு நினைக்காத என்று அவள் மிரட்டலாக சொல்ல, ஓஹோ, அப்ப சார் பொழைச்சிட்டாரா என் ஆளுங்க கையில இருந்து? So sad. But இன்னைக்கு அவன் தப்பிச்சிட்டான், ஆனா நாளைக்கு இல்ல, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா அவனை நான் சாகடிச்சே தீருவேன் என்று உறுதியாக சொன்னான் ஜேம்ஸ்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.